தஞ்சாவூர் தஞ்சை என்று மாறிடுச்சு, திருச்சிராப்பள்ளி திருச்சி என்றாச்சு. கோயமுத்தூர் மண்ணு கோவை ஆகிடுச்சு, நம்ம நாகப்பட்டினம் நாக என்றும் மாறிடுச்சு. கும்ப கோணம் இப்போ குடந்த இன்னும் சொன்னாங்க, திருநெல்வேலி சீமைய நெல்ல இன்னும் சொன்னாங்க. உதக மண்டலத்தை உதக இன்னும் சொன்னாங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தை புதுகை இன்னும் சொன்னாங்க. மன்னார் குடியும் இப்போ மண்ணையாச்சு கேளுங்க, சைதாப்பேட்டை இப்போ சைதையாச்சு பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான கிளியே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து.